இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்களின் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறது மோடியினுடைய அரசு. நம்முடைய இந்தியாவில் எண்ணூறு அத்தியாவசியமான மருந்துகள் இருக்கிறது. ஏழை எளிய மக்கள் அதிகமாக எடுக்கக்கூடிய மருந்துகள். இந்த எண்ணூறு மருந்துகளுடைய விலையை பனிரெண்டு சதவீதம் உயர்த்துவதற்கான திட்டத்தில் மோடி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஒரு மாதத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு நோய் இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதர் பத்தாயிரம் ரூபா செலவு செய்கிறாருன்னு வைங்க. இனி முதல் பதினாறாயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. மருந்துகள் உற்பத்தி செய்யக்கூடிய மூலப்பொருள் இருக்கிறது இல்ல, இந்த மூலப்பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கு மானியமாக வருஷத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு மோடி சொன்னார். சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா, சீனா கிட்ட இருந்து தான் எழுபது சதவீதம் மூலப்பொருட்களையும் இந்தியா வாங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. உலகிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு நம்முடைய இந்தியா. சரி, இந்திய மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா மருந்துகள், இந்த மருந்துகளுடைய விலை பன்னிரெண்டு சதவீதம் அதிகரித்திருக்கு அதிகரிக்க போவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்காக மருந்து கம்பெனிகளை சார்ந்த மிக முக்கியமான பிரமுகர்கள் மோடியை சந்திச்சிருக்காங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மருந்துகளுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசியமான எண்ணூறு வகை மருந்துகள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால் உங்களுக்கெல்லாம் தெரியும். காய்ச்சல் வந்தாலோ தலைவலி வந்தாலோ பெரும்பாலான மக்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற அந்த மருந்து வந்து பேராசிட்டமால். பேராசிட்டமால் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி வரையிலையும் அது ரெண்டு ரூபா வித்துட்டு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அது நாலு ரூபா ஆயிருக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுது. இப்போது இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடியது ரெண்டு விஷயத்துக்கு தான். ஒன்று, எஜுகேஷனுக்கு பெரிய மிகப்பெரிய அளவில் காசு செலவு பண்ணுவாங்க. இன்னொன்று மருந்துக்கு. மருந்துக்கு செலவு பண்ணி செலவு பண்ணியே ஒரு சராசரி இந்தியன் தன்னுடைய சேமிப்பில் பெருவாரியதை வந்து கழிச்சிருவான். இப்போ மருந்துகள் வந்து எளிமையாகவும் அதே நேரத்தில் குறைந்த விலையிலையும் கொடுக்க செய்வது வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை. ஆனால் மோடி அதை செய்கிறாரா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வயிறு தொடர்பான புற்றுநோய் இருக்கு இல்லையா, மார்பக புற்றுநோய், இது தொடர்பான மருந்துகள் எல்லாமே ஆறாயிரம் ரூபாய் கூடுதலாக வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு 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 ஆயிரம் ரூபாய் விற்கிது அப்படின்னா ஆறு மடங்கு அதிகமாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உலகிலேயே அதிகமான புற்றுநோய் இருக்கக்கூடிய நோயாளிகள் இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்கு. அப்போ புற்றுநோய்க்கான மருந்துகளுடைய விலையை ஆறு மடங்கு அதிகப்படுத்துவதற்கான திட்டத்தோடு மோடி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மருந்துகள் உற்பத்தி செய்யக்கூடிய மருந்துகளை உருவாக்கக்கூடிய மூலக்கூறுகள், பல்வேறு மூலக்கூறுகள் தான் ஒரு மருந்தை உருவாக்குது. இந்த மூலக்கூறுகளை உருவாக்குறதுக்கு அந்தந்த நிறுவனத்திற்கு வருடத்திற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் மானியமாக கொடுக்குறோம் அப்படின்னு மோடி அரசு சொல்லிச்சுது. இந்த ஆறாயிரம் ஏழாயிரம் கோடிங்கிறது மக்கள் பணம். சரி, கொடுக்குறீங்கன்னு பார்த்தா இயல்பா என்ன ஆகும், மருந்தினுடைய விலை குறையணும். ஆனால் விலை குறையலை. அதுக்கு என்ன காரணம் பார்த்தா, இப்போ மேக் இன் இந்தியான்னு மோடி வடை சுட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாத்துலேயுமே சுயசார்பு, ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லுவான் இல்லையா, அதாவது சுயசார்புன்னு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவான். ஆனால் பூரா சின்ன கேப் கிடைச்சாலும் அமெரிக்காவில் போய் இருக்கிறவன் பூரா ஆர்எஸ்எஸ்காரன் தான். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சமீபத்தில் கூட நான் வந்து ஒரு மீம்ஸ் பார்த்தேன், மாட்டிறைச்சி சாப்பிட்டாதான் இனி அமெரிக்காவில் குடிமகன் உரிமை கொடுப்பான் அப்படின்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா மாட்டிறைச்சி சாப்பிடுவான் அப்படின்னு ஒரு மீம்ஸ் பார்த்தேன், எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு இருந்தது. சரி, அது இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு மூலப்பொருட்களை எல்லாம் வந்து தயாரிக்கிறதுக்கு மானியம் கொடுக்குறேன், அந்த கம்பெனிகளுக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னால், ஆனால் எழுபது சதவீதம் மூலப்பொருட்களை, மருந்து தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை மோடி எங்கேருந்து வாங்குறாரு தெரியுமா? சீனா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காரு. அப்போ அதனால என்னன்னா, இங்கே எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்துகளுடைய விலை அப்படிங்கிறது எகிறு எகிரிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அரிசி, பருப்பு, பெட்ரோல், டீசல், இப்படி எல்லா பொருட்களுடைய விலையும் எங்கே ஏறிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வரும்போது ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை என்ன, இன்னைக்கு என்ன விலை அப்படிங்கிறது யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, சின்ன குழந்தைங்க கூட சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கெல்லாம் தெரியும், பல இடங்களில் பெட்ரோல் பங்கில் மோடியினுடைய படம் கேஸ் சிலிண்டரோட சிரிச்சிட்டு இருக்கிற ஃபோட்டோ பார்த்து பல பேர் கொதிநிலைக்கு போன கதைகளெல்லாம் நம்மள்கிட்ட நிறைய இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட சூழலில் மருந்துகளுடைய விலையும் இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் ஏற்றுறாங்க அப்படின்னா என்ன செய்ய சொல்கிறதுனே தெரில. இன்னொன்று, ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளுடைய விலையை அதிகப்படுத்த போகிறாங்க. இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ யா இப்போ மருத்துவமனைக்கு நான் போகிறேன்னு வைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் மருந்து கொடுக்குற மருத்துவர்கள் ரொம்ப குறைச்சல். ரொம்ப கம்மியான மருத்துவர்கள் மட்டும்தான் ஒரு மூணு நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் மருந்து சாப்பிடுங்க, சரியாச்சுன்னா நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் பெரும்பாலான மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, போன உடனேயே ஆன்டிபயோட்டிக்கோட சேர்த்து தான் குறிப்பு எழுதி கொடுக்குறாங்க. நம்மளும் அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்தினுடைய விலை வந்து அதிகப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறது. இன்னொன்று, அலோபதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த மருந்து உலகத்திலே ரெண்டு வியாபாரம் தாங்க. ஒன்று மருந்து வியாபாரம், இன்னொன்று ஆயுத வியாபாரம். இதை வச்சு தான் இவங்க தான் உலகத்தில் யார் ஆட்சியில் இருக்கணும், யார் என்ன பண்ணணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதே இவங்க தான். இன்னொன்று, அலோபதியை பற்றி ஒரு விமர்சனம் உண்டு, மக்களெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, சாகக்கூடாது, ஒரு மனிதன் சாகக்கூடாது, ஆனால் கடைசி வரையிலும் அவன் மருந்து எடுத்துகிட்டு இருக்கணும். இதுதான் பெரும்பாலான அலோபதியினுடைய ஒரு மிகப்பெரிய திட்டம். நீங்கள் பார்த்தீங்களா பாருங்க, இப்போ சக்கரை வியாதி, சக்கரை வியாதியினுடைய மருந்துகளுடைய விலை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறான். இந்தியா இந்தியா வந்து இப்போ ஒரு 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 பத்து பேர் எடுத்தீங்கன்னா அதில் எட்டு பேர் சக்கரை வியாதிக்காரனாக இருக்கிறான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சக்கரை வியாதிக்காரன் இல்லாத இடமே இல்லை. ஆனால் சக்கரை வியாதிக்கான மருந்து மிகப்பெரிய அளவில் விலையேறி இருக்குது. அப்போ அப்போ எல்லாத்தையும் திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த மருந்து கம்பெனிகளுக்கு போய் சோனா அதுக்கு அவர் தலையாட்டிட்டு இருக்கார் அப்படின்னா இது மக்கள் நலன் சார்ந்த அரசா அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம முன்வைக்க வேண்டியிருக்குது. இப்போ ஒரு வருடத்திற்கு மருந்து வியாபாரம் மூலமாக இந்த மருந்து வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோ தெரியுமா? நீங்கள் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய். ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய். இது வந்து பன்னிரெண்டு சதவீதம் அதிகரிக்க போகுது. இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் இந்த மருந்து கம்பெனி, இந்த இந்த மருந்தினுடைய மூலக்கூறுகள் உருவாக்கக்கூடிய கம்பெனி எல்லாருக்குமே மானியம் கொடுக்கறது இல்லை. மோடி யாரை கை காட்டுறாரோ அவங்க தான். இப்போ உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வேக்சின் தயாரிக்கிறதுக்கு யாருக்கு அனுமதி கொடுத்தார் மோடி? உலகத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க, ஏய் இந்த வேக்சினை போட்டுறாதப்பா, பல நாடுகள் வந்து இந்த வேக்சினுக்கு தடை போடுறாங்க. ஆனால் மோடி, மோடியினுடைய உற்ற நண்பர் பாஜகவுக்கு வேண்டிய நபரை அந்த வேக்சின் தயாரிக்க சொல்லி இந்தியா முழுவதும் அது விநியோகம் செய்யப்பட்டது. அவங்க என்ன பண்ணாங்க, தேர்தல் பத்திரம் மூலமாக மோடி காசு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லாமே ஒரு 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 வலைப்பின்னல் மாதிரி இருக்குது, ஒன்றை தொட்டால் ஒன்று வருது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடியவர்களாக இருக்காங்க. இவர்களுடைய உயிர் வந்து இப்போ மோடியினுடைய கையில், பாஜக கையில் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசுனா அதெல்லாம் முடியாதப்பா, அந்த மருந்துகள் எல்லாம் விலையேற்றத்தெல்லாம் நம்ம கொண்டு வர முடியாது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள், அது நமக்கு ஏற்கனவே தெரியும். மோடியினுடைய ஆட்சியினுடைய சாதனையாக ஒன்று சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத மக்கள் மூணு வேளை உணவு சாப்பிடலன்னு சொல்கிறாங்க. உணவு சாப்பிடலையே இல்லையோ, மருந்து சாப்பிட்டாகணும். மருந்து சாப்பிடணும்னா இன்றைக்கு விலையேற்றம் பார்த்துச்சுன்னா என்ன பண்ணுறது? மக்கள் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய சேமிப்பை எதில் கொண்டு போய் கரைக்கிறான் அப்படின்னா, எதில் கொண்டு போய் போடுறான் அப்படின்னா, வீட்டில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கான கல்வி செலவு, மருத்துவ செலவு, இதில் தான் ஒரு பெரிய பணத்தை வந்து ஒரு இந்தியன் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறான். அதனால தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லுவாங்க, இலவச மருத்துவம், இலவச கல்வி, இது ரெண்டையும் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ கம்யூனிஸ்ட் நாடுகள் எல்லாம் அது எல்லாமே இலவசம் இல்லையா? ஆனால் நம்ம எல்லாம் கேட்டுட்டு இருக்க தான் முடியும். இந்த மருத்துவர்களுக்காகவும் இந்த கல்வி தகப்பனார்களுக்காகவும் வேலை செய்யக்கூடிய கட்சியாக தான் மோடி கட்சி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வெகு விரைவில் மிகப்பெரிய அளவில் விலையேற்றத்தை காணக்கூடிய மருந்துகளுடைய விலை வைத்து நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.